Hello everyone, welcome back to Stockvesting channel. இன்றைக்கி நம்ம டெக்னிக்கல் சீரீஸில் ஒரு லேர்னிங் கண்டென்ட் பார்க்க போகிறோம். Break out. Break out அப்படின்ற வார்த்தையை நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி பிரேக் அவுட் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு, அதனால் இது பிச்சுக்கிட்டு போக போகுது, இல்லை பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கீழே வரப்போகுது, இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரேக் அவுட் பற்றி நீங்கள் கொஞ்சம் கற்றுக்கணுன்னா டெக்னிக்கலாக என்ன பண்ணலாம்? சில சமயம் அது உண்மையாலுமே பிரேக் அவுட் ஆகி மேலே போகும், சில சமயம் ஃபேக் அவுட் ஆகி கீழே வந்துடும். இது எப்படி எப்படிலாம் நம்ம அனலைசிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு தாங்க. மேலும் நீங்களும் இந்த மாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நான் கிளாஸ் எடுக்கும்பொழுது உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, break out real or fake அப்படிங்கிறத நாம் வந்து ஒரு சார்ட் எடுத்து நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் நான் இன்றைக்கி எடுக்க போகிற சார்ட் வந்து Nykaa. Nykaa பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு காஸ்மெட்டிக்ஸ் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். அது நைக்காவோட சார்ட் எடுத்து அது ஒரு சின்ன பிரேக் அவுட் மாதிரி இருக்குது. இது உண்மையாலுமே பிரேக் அவுட்டா, இல்லை இது வந்து ஃபேக் அவுட் ஆகி கீழே வரப்போதா, இல்லை மேலே போக போதா, அது நம்ம என்னென்ன மாதிரியான அனலைசிஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வரலாம், எப்படிலாம் அனலைசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ. எந்த முடிவுக்கும் நம்ம இங்கே வரப்போகிறதில்ல, முடிவை நான் உங்கள் கீழே தான் விட போகிறேன். பட் ஆனால் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது மாதிரி நீங்களும் வந்து நல்ல விதமாக நீங்கள் அனலைசிஸ் பண்ண முடியும். ஓகே, சரி, இப்போ நம்ம நைக்காவுடைய சார்ட்டுக்கு போய் நம்ம பார்க்கலாம். ட்ரேடிங் வியூ டாட் காமில் இருக்கும். இங்கே நீங்கள் போயிட்டு Nykaa அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனியுடைய சார்ட் கிடைக்கும். Nykaa ஃபர்ஸ்ட் இது எஃப்எஸ்என் இ காமர்ஸ் வெஞ்சர்ஸ் அப்படின்றது அவங்க கம்பெனி பேர், நைக்கான்றது அவங்க பிராண்ட். இங்கே போய்ட்டு நீங்கள் ஃபுல் சார்ட் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய சார்ட் வரும். நான் இந்த இருக்கிற இண்டிகேட்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். ஓகே, ஸோ இதுதான் எங்களுடைய டே சார்ட். இப்போ நம்ம ஏன் இதை எடுத்திருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃப்ரைடே அன்னைக்கு Nykaa வந்து செவன் பர்சன்ட் அப் ஆகி போச்சு. அது வந்து இங்கே பாருங்களேன், ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த லெவல் நீங்கள் பாருங்கள், இந்த லெவல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு நம்ம வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன் ரெசிஸ்டன்ஸாக மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எல்லாமே இதுக்கு கிட்டக்க வந்துச்சு. இப்போ பாருங்கள், இங்கே அக்டோபரில் இந்த லெவல் கிட்டக்க வந்துச்சு. ஆனால் அவ்வளோ தூரம் வர முடியல, ரொம்ப க்ளோஸராக வந்துச்சு. அதால் முடியாமல் கீழே வந்துருச்சு. திரும்ப நவம்பர் சைடில் சமயத்தில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மிட்டில் அகெயின் அந்த இடத்துக்கு வந்துச்சு. அப்புறம் நவம்பர் எண்டு ஆல்மோஸ்ட் டிசம்பர் கிட்ட, நவம்பர் எண்ட் லாஸ்ட் வீக்கில் திரும்பவும் இங்கே வந்துச்சு. அதால் இங்கே சஸ்டெயின் பண்ண முடியாமல் ஓகே மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்துருச்சு.
ஓகே, மார்க்கெட் கீழே வந்துச்சு, திரும்பவும் மேலே போச்சு. திரும்ப என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள், நம்ம கிட்டத்தட்ட ஜனவரி திரும்ப அந்த இடத்துக்கு வந்துச்சு. அதெல்லாம் சஸ்டெயின் பண்ண முடியாமல் உங்களுக்கு வந்து திரும்பவும் அது கீழே வந்துருச்சு. ஓகே, ஓகேவா? ஸோ இப்போ திரும்பவும் அந்த இடத்துக்கு வரணும்னு எதிர்பார்த்தது என்ன ஆயிருக்குன்னா, இந்த வாட்டி அன்லைக் அதர் டைம்ஸ் ஃபெப்ரவரியில் இது வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், இந்த லைனுக்கு மேலே போய் ஃப்ரைடே க்ளோஸ் ஆச்சு. இதை தான் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எப்போ இப்போ ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப நாளாக தடுமாறி இருக்கிற இடத்த உடச்சிட்டு மேலே போகுது அப்படின்றது தான் அது பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உடச்சா என்ன ஆகும்? இந்த லெவலை தாண்டி மேலே போகும் அப்படின்றதான் எதிர்பார்ப்பு. அதுதான் Real breakout. Okay, அப்படி போகாமல் நம்மளை ஏமாற்றிட்டு திரும்பி இப்படி கீழே வந்துருச்சுன்னா அது ஃபேக் அவுட். சும்மா ஒரு ஏமாத்து வேலை மாதிரி ஒரு ஃபேக்காக இந்த இடத்துல மேலே போயிட்டு திரும்ப மேலே கீழே வந்துடுது ஃபேக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த பிரேக் அவுட் ஃபேக் அவுட் வந்து நீங்கள் கொஞ்சம் என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க கான்செப்டுவலாக. ஓகே, இப்போ வந்து நான் ரெண்டு லைன் இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வருவோம். அதாவது இது எப்படிலாம் அனலைஸ் பண்ணலாம், இந்த இது வந்து ரியலாக இல்லை ஃபேக்காக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அது எப்படிலாம் பார்க்கலாம்னா, இந்த மாதிரி சார்ட் அனாலிசிஸ் டூல்ஸில் trading view dot com charting நிறையா இருக்குது. அதில் நம்ம ட்ரேடிங் வியூ தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து இருக்கிற டூல்ஸ், இங்கே இருக்கிறதெல்லாம் டூல்ஸ். இந்த டூல்ஸ் வச்சுக்கிட்டு இண்டிகேட்டர்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி எப்படிலாம் நம்மளுடைய பிரெயினை நாலேஜை போட்டு அனலைசிஸ் பண்ண போகிறோன்றது அந்த வீடியோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சப்போர்ட் லெவல் இருந்திருக்கு. அதனால் இங்கே ஒரு லைன் வரைஞ்சிருக்கேன். இந்த சப்போர்ட் பாருங்கள், இந்த செப்டம்பரில், அதாவது டூ தேர்ட்டி. இந்த டூ தேர்ட்டிலேருந்து அதிகபட்சம் அது போனது டூ செவன்ட்டி டூ. ஸோ இங்கே வந்து சப்போர்ட்டு, மேலே ரெசிஸ்டன்ஸ். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்படி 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 இப்படி. ஸோ இந்த ஜிக்ஸாக்காக போயிட்டுருக்கு. நடுவில் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு support, mediate support, intermediate support or ஒரு சின்ன சப்போர்ட் இங்கே இருக்குது. ஓகே, இந்த சப்போர்ட் உடச்சதுன்னா இதுதான் பெரிய சப்போர்ட் வந்து டூ தேர்ட்டியில் இருக்குது. ஓகேவா? Two fifty to two twenty two seventy two. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் தான் வந்து மார்க்கெட் இந்த ஒம்பது பத்து பர்சன்ட்டில் தான் நிறையா வாட்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ என்னாச்சுன்னா இந்த டூ ஃபிஃப்டி டூவை உடச்சிட்டு தான் கீழே வந்துச்சு. இப்போ அதனால் ரொம்ப ஃபால் ஆனதுனால ரொம்ப மேலே திமிரி எழுந்து மேலே போகுது. ஒரு பந்து மேலே எவ்வளோ தூரத்துலேருந்து கீழே போகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அது மேலே திரும்பி வரும், திமிரி மேலே வருதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மேலே வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு லைன் நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம இங்கே வந்து ஒரு ட்ரா பண்ணிக்கிட்டோம். இதுதான் ரொம்ப பேசிக்ஸுங்க. இந்த இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சால் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம் ட்ரேட் மார்க்கெட்டில், உங்கள் ட்ரேடிங்கில்.
ரைட், இப்போ அடுத்தது எனக்கு சில இண்டிகேட்டர்ஸ் கிடைச்சதுன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் இருக்குது? சரி, ஒரு பேசிக்காக வந்து ஒரு ஆர்எஸ்ஐ எடுத்துப்போமே, relativity relative strength index. Okay, இந்த ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்பிள் கலரில் இருக்கு பாருங்கள், இங்கே ஒரு கோடு, நடுவில் ஒரு கோடு, மேலே ஒரு கோடு. அது என்னென்னா ஜீரோ லைன், இது வந்து செவன்ட்டி, இது வந்து தேர்ட்டி. ஓகே, இந்த தேர்ட்டி டு செவன்ட்டியில் இருக்கிறப்ப மார்க்கெட்டு நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம கெஸ் பண்ணுறது தான். இது நீங்கள் செவன்ட்டின்னு வச்சுக்கலாம், இல்லை செவன்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கலாம், சிக்ஸ்டின்னு வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம். பட் நான் இங்கே தேர்ட்டி செவன்ட்டி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே போகும்பொழுது உங்களுக்கு மார்க்கெட்னு ஒரு ஓவர் பாட் ஜோனில் இருக்குது, அப்போனா கீழே வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். எப்பப்பெல்லாம் இதுக்கு மேலே போதோ அப்போ கீழே வரும். இது வந்து எல்லாருமே பார்க்கறதுனால எல்லாரும் சரி ஓகே மேலே போயிடுச்சு ஓவர் பாட்டு, இப்போ எல்லாம் செல் பண்ணிடலான்ட்டு மார்க்கெட்டை கீழே இறக்கிடுவாங்க. ஸோ அது ஒரு இண்டிகேட்டர். ரெண்டாவது, whenever market is coming down below thirty அப்படின்றப்ப இது ஓவர் சோல்டு ஜோன், நிறைய செல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டிமாண்டு கிரியேட் பண்ணுவாங்க, வந்து எல்லாரும் வாங்குவாங்க, டிமாண்ட் கிரியேட் ஆகும், மார்க்கெட் ரைஸ் ஆகும். ஸோ இது ஒரு இண்டிகேட்டர். இந்த ஆர்எஸ்ஐ வடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி எண்டுலேயே வந்து கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டு இங்கே கொஞ்சம் சைட்வேஸ் மாதிரி போயிட்டு இங்கே போன வச்சுருந்தீங்களா, அதே மாதிரியே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சைட்வேஸ் வந்துட்டு உங்களுக்கு என்றைக்கு பிரேக் அவுட் ஆச்சுன்னா பிப்ரவரி தேர்ட், இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸில் ஃபோர் டேஸில் உங்களுக்கு நல்லா மார்க்கெட்டு போன வாரம் அப் ஆகி இங்கே வந்து பிரேக் அவுட் ஆகி நிற்கிது. அதே சமயத்தில் ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்தில் இருக்குது. அதே சமயம் கீழே இந்த லைன் பாருங்கள், சிக்னல் லைன் வந்து ரொம்ப கீழே இருக்குது. இது வந்து இப்படி கொஞ்சம் மேலே வந்து உங்களுக்கு இது கொஞ்சம் மேலே வந்து இப்படி பிரேக் அவுட் ஆகுறது, இதுவும் மேலே போய் இப்படி கிராஸ் ஓவர் ஆகி இப்படி கீழே வர்றதுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் டைம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம இதில் என்ன இந்த இண்டிகேட்டர் வச்சு என்ன முடிவு பண்ணலான்னா, ஓகே மார்க்கெட் ஈவன் பிரேக் அவுட் ஆனாலும் இந்த ஏரியாவில் கொஞ்சம் லைட்டாக தடுமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டுச்சுன்னா மேபி மேலே போகும், இல்லைன்னா திரும்பி கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கீழே வரும் பட்சத்தில் வந்து இது ஃபேக் அவுட்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த இண்டிகேட்டர் சொல்லுது. ஓகே, பட் ஆனால் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது இந்த கேண்டில், சூப்பரான ஸ்ட்ரென்த்தில் இருக்குது, புல்லிஷாக தான் இருக்குது, அதையும் பார்க்கணும் நம்ம. பட் இது ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ அடுத்தது ஒரு இண்டிகேட்டர் பார்ப்போம், போலிஞ்சர் பேண்ட் பார்ப்போம். இந்த போலிஞ்சர் பேண்ட் வச்சு நீங்கள் நான் என்ன முடிவுக்கு வரேன்னா, இங்கே பாருங்கள், இந்த மேலே இந்த போலிஞ்சர் பேண்ட்லேயும் இந்த டாப்பை தாண்டி மேலே போயிருக்கு. சூப்பர், இது மேலே போச்சுன்னா இன்னும் நல்லா மேலே போகுன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. But at the same time நம்ம வந்து பழைய ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பார்க்கணும். இப்போ இங்கே பாருங்கள், எத்தனையோ வாட்டி இது மாதிரி இந்த ரெட்டுக்கு மேலே வந்து கிராஸ் ஆகி மேலே போய் க்ளோஸ் ஆகி அதுக்கப்புறம் மேலே போயிட்டு திரும்பி கீழே வரும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அக்டோபரில் ப்ராப்பராக ரெட் லைனுக்கு மேலே போய் ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் க்ளோஸ் ஆகிருக்கு. அது என்ன ஆச்சு, நான் சொன்ன மாதிரியே இங்கேயே பாருங்கள், ஒரு சின்ன தடுமாற்றம் டூ டு த்ரீ டேஸ்க்கு வந்து ஒரு சைட்வேஸில் போயிட்டு ஓகே மார்க்கெட் என்ன பண்ணலாம், மேலே போகலாமா கீழே வரலாமான்ற ஒரு கன்ஃபியூஷனில் இங்கே அந்த டைமில் ஆர்எஸ்ஐ வந்து சரி ஆர்எஸ்ஐ நம்ம சேர்த்து எடுத்துக்குவோம் ஒரு காம்பினேஷனாக.
இப்போ இந்த இடத்துல பாருங்கள், திரும்ப இங்கே வந்து ஓவர் ஓவர் பார் ஜோனில் வந்துருச்சு. இந்த இடத்துல சைட் வைஸில் தடுமாறுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே கிராஸ் ஓவர் நடந்தோடனே கீழே வந்துருச்சு மார்க்கெட், அதே மாதிரி கீழே வந்துருச்சு. ஸோ சிமிலர்லி இங்கேயும் வந்து ஏற்கனவே ஓவரில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இப்படின்னு இங்கே தடுமாறிட்டு கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பிரேக் அவுட்டு எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்றது ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. அதனால் இங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது இந்த டூ இண்டிகேட்டர்ஸ், இந்த காம்பினேஷன் வந்து எனக்கு சொல்லுது. ரைட். இப்போ வந்து சரி வேறு ஏதாவது இண்டிகேட்டர் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ப்ராபப்ளி எம்ஏசிடி எடுத்துக்கலாம், மூவிங் ஆவரேஜ், கன்வர்ஜென்ஸ், டைவர்ஜென்ஸ். இதுவும் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு கிராஸ் ஓவர் நடந்துருச்சு. நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக கிராஸ் ஓவர் வந்து தேர்ட் ஃபெப்ரவரி இங்கே தான் நடந்து க்ரீனாக மாறி இருக்குது, மேலே போகுது மார்க்கெட். இப்போ வந்து இப்போ கிராஸ் ஓவர் கீழே நடந்து இந்த ஆரஞ்சு லைன் வந்து கொஞ்சம் மேலே வந்து திரும்பி இந்த மாதிரி கிராஸ் ஓவர் மேலே நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே டிலே ஆகும். அப்போ இந்த next one two three days வந்து நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி தடுமாறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் இது காட்டுது. ஸோ இந்த இதுலேயும் நான் வந்து ஒரு கன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டேன். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த இண்டிகேட்டர் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்குவீஸ் மொமெண்டம் எடுத்துக்கோங்க. ஸ்குவீஸ் மொமெண்டம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து டவுன் ட்ரெண்டு முடிகிற சமயத்தில் இருக்குது, இன்னும் முடியல. இது முடிஞ்சிட்டு திரும்பி இந்த மாதிரி க்ரீன் ஃபார்ம் ஆச்சுன்னா தான் இதுக்கு மேலே போகும். ஆனால் இந்த இண்டிகேட்டர் என்ன சொல்லுதுன்னா, இது முடிஞ்சிருச்சு, அடுத்து க்ரீன் தான் ஃபார்ம் ஆகும் அப்படின்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா ஒரு three four days or one week வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இந்த ஹைட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃபைவ் பர்சன்ட் இங்கேருந்து போகிறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரைட். இதுதான் இந்த இண்டிகேட்டர் சொல்லுது. நீங்கள் ஒவ்வொரு இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கதை சொல்லும். இந்த கதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு கன்சாலிடேட்டடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். முக்கியமாக வால்யூம், வால்யூமை பாருங்கள். வால்யூம் நிறையா இருக்குன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பப்பெல்லாம் வால்யூம் நிறையா இருக்கோ அப்போல்லாம் ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு சி ஹை ட்ரெண்டுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே கம்பேர் பண்ணோம். இங்கே பாருங்கள், ரெண்டு டைம் கிரேட் வால்யூம் வந்துச்சு, அதுக்கப்புறம் சடனாக ஃபால் ஆயிடுச்சு. திரும்ப இன்னொரு வால்யூம் வந்து தான் இது மேலே போச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், கீழேருந்து மேலே போகும் பட்சத்தில் இங்கே ஒரு பெரிய கேண்டில் வந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லாவே மேலே போச்சு. ஸோ இங்கே வந்து ஏற்கனவே மேலே வந்து இந்த இடத்துல இருக்க கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் இங்கே நம்ம சொன்ன மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ வால்யூமும் நமக்கு வந்து அதுதான் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி பல இண்டிகேட்டர்ஸ் வச்சு நம்ம ஒரு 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 முடிவுக்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ண முடிய இண்டிகேட்டர் உங்களுக்கு எந்த தகவலையும் கொடுக்காது. இண்டிகேட்டர் வந்து ஒரு இண்டிகேட் பண்ணும், ஒரு சமக்கையை கொடுக்கும். ரைட், இப்படிலாம் நீங்கள் இந்த மார்க்கெட் இருக்குது அப்படின்ட்டு நம்ம முடிவு எடுக்கணும். இப்போ let suppose மேலே போனால் என்ன ஆகும், கீழே ஆனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இது அப்படியே வந்து ஒரு வீக்லி சார்ட்டுக்கு போடுறேன்.
மேலே போச்சுன்னா எது வரைக்கும் போகும்னா, இங்கே ஒரு மேலே ஒரு லைன் போட்டுருங்க பாருங்கள், த்ரீ தேர்ட்டின். இந்த த்ரீ தேர்ட்டின் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது பிரேக் அவுட், Real பிரேக் அவுட்டாக இருந்துச்சுன்னா இங்கேருந்து ஒரு ப பதினாலு பர்சன்ட் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முந்நூற்றி பதிமூணு ரெண்டு முந்நூற்றி பதினஞ்சு இந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம சொன்ன மாதிரி சைட்வேஸ் கொஞ்சம் வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் ஏன் ரிட்டர்ன் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு. நாம சேனலில் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி, லிக்விடிட்டி ஸ்வீப் அப்படின்னு ஒரு கான்செப்ட். லிக்விடிட்டி ஸ்வீப்னா என்னன்றதை அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் இப்போ நான் சொல்கிறேன், இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் வந்துச்சுன்னா இது ஃபேக் அவுட் ஆகி மார்க்கெட் திரும்பவும் இங்கே கீழே வரும், இதை நோக்கி வரும். ஃபஸ்ட்டு சப்போர்ட் இந்த இடத்துலையும் செகண்ட் சப்போர்ட் இந்த இடத்துலையும் மார்க்கெட்டு கீழே நோக்கி வரும். இந்த இடத்துல போயிட்டு எல்லாரும் பிரேக் அவுட்டுன்னு போயிட்டு வாங்குவாங்க. கழுகு மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து டமால் இங்கே செல்லு ஷார்ட்டை போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுடைய ஸ்டாப் லாஸ் அது இது எல்லாமே ஹிட் ஆகிடும். ஸோ வந்து ஸ்வீப்புக்கு லிக்விடிட்டிக்கும் லிக்விடேஷன் ஜோன் இது ஆக்சுவலாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏமாந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ கீழே வந்தால் இதுக்கான சான்சஸ் இதுதான். ஸோ இப்போ நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். முடிவு கொடுத்தா ரெக்கமெண்டேஷன் மாதிரி ஆகிடும். முடிவு உங்கள் கையில் விட்றேன். நீங்கள் இது மாதிரி நீங்களே இந்த சார்ட் எடுத்து இன்றைக்கி அனலைசிஸ் பண்ணி பாருங்கள். டெய்லி இது மாதிரி ஒரு ஒரு சார்ட்டையும் எடுத்து பண்ணிவிட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நிறையா லேர்னிங் கண்டென்ட் வரும். நீங்கள் கற்றுக்கிட்டு இமிடியேட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு முடிவு எடுங்க. நீங்கள் ட்ரேட் பண்ணாதீங்க, பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். ரைட், இப்போ நீங்கள் வந்து மேலே தான் போக போகுது அப்படின்னு முடிவு உங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாத்தையும் கருத்தை வச்சு எழுதி வச்சுக்கோங்க. டூ த்ரீ டேஸ் பாருங்கள் மேலே போதான்னு. மேலே போச்சுன்னா உங்கள் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டு. அப்போ நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிறதுக்கு என்னென்ன க என்னென்ன சிஸ்டம் யூஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்குதுன்னு அர்த்தம். இல்லை கீழே தான் வரும் அப்படின்னு நீங்கள் ஒரு சிஸ்டம் வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்துப்பீங்களா, அதே மாதிரி மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா நீங்கள் நினச்சது கரெக்டு, நீங்கள் போன ரூட்டு கரெக்டு. இல்லை அதை தாண்டி அது ரிவர்ஸ் ஆகி அதர் சைடில் மேலே போச்சுன்னா நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மாதிரி தொடர்ந்து நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். அப்புறம் நீங்களும் ஸ்லோவாக வந்து யாரோட தயவும் இல்லாமல் டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம், மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஷார்ட் ஷார்ட் ப்ராஃபிட் சின்னதாக பார்க்கலாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். டெக்னிக்கல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது நான் வந்து டெக்னிக்கல் கிளாஸ் மாதிரி வேணும் அப்படின்னா என்னை கனெக்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த கிளாஸில் வந்து உங்களையும் நான் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். It's a paid version தான். ஒரு சின்ன அமௌண்ட் தான் பே சார்ஜஸ் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ முழுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை நான் பாராட்டுறேன். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் கிளாஸஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கண்டென்ட்டில் இன்னொரு லேர்னிங் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.